முதல் நாள் வந்து கடைசி மனுவாக எனது அஞ்சாவது மனுவாக தாக்கல் பண்ணேன். அப்போ வந்து இந்த டிஜிட்டல் கார்டு மூலமாக, அதாவது ஸ்கேன் பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தோம் அமௌண்ட்டு, அது வாங்க முடியாதுன்னாங்க. அதனால் இப்போது செக்லிஸ்ட் படி என்னென்ன கேட்டிருந்தாங்களோ அந்த ஆவணங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இரண்டாவது ஒரு மனுவாக தாக்கல் பண்ண வந்திருக்கேன்.
கூட்டம்லாம் கேட்கலையே.
இல்லை இல்லை அதாவது தேர்தலை நேர்மையாகவும் ஜனநாயகத்தை நிலைநிறுத்தும் அடி நிலைநிறுத்தும் அடிப்படையில், அதாவது அசோக சக்கரத்தை நினைவுறுத்தி நாங்கள் ஜனநாயகத்தை நிலைநிறுத்தணும்.
ஜனநாயக முறைப்படி.
இது ஒரே ஒரு ச தொகுதி தான். ஆர்கே நகரில் எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும், பத்திரிகையாளர்களாகி உங்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியும். இங்கேயும் இது போல் இருபது ரூபா இருபது ரூபா நோட்டை வந்து கொடுத்து தேர்தலில் வந்து இப்போ வாக்கு வாங்கக்கூடாது. வாக்குக்கு பணம் பெறுவதற்கு மக்கள் வந்து அச்சப்படணும், வெட்கப்படணும். ஏன்னா அந்த அடிப்படையில் நாங்கள் அதை வலியுறுத்தும் விதமாக வெத்தலை பாக்கோட வெத்தலை பாக்குடன் வச்சு நோட்டு இருபது ரூபா நோட்டு வச்சுருக்கோம். பழத்தோடு கொடுத்து தேர்தலை நேர்மையாக நடத்த வேண்டும் என்று தேர்தல் அதிகாரியிடம் வலியுறுத்தும் விதமாகவும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு, ஏன்னா இங்கே வந்து நல்லா நீ உங்களுக்கு தெரியணும், நீங்கள் செய்தி நீங்கள் தான் மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது பிரதமர் உள்ளிட்ட பஞ்சாயத்தில் வார்டு உறுப்பினர் வரையிலும் எல்லோருமே மக்களுக்கான வேலையாட்கள் தான். பிரதமராக இருந்தாலும் மக்களுக்கான வேலையாள் தான், முதலமைச்சராக இருந்தாலும் மக்களுக்கான வேலையாள் தான், எம்எல்ஏவாக இருந்தாலும் எம்பி ஆனாலும் பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய வார்டு உறுப்பினர் வரலும் மக்கள் பிரதிநிதிகள் அத்தனை பேருமே மக்களுக்கான வேலையாட்கள் தான். அதே போல் அரசு பணியில் இருக்கிறவங்க பியூன்ல இருந்து தலைமை அமை தலைமைச் செயலாளர் வரையிலும் அவங்களும் மக்களுக்கான வேலைக்காரர்கள் தான். இதை மறந்து இவங்க எல்லாமே தனக்கு மேல் இருக்கிற அதிகாரிகளுக்கு தான் வேலை அதிகமாக செய்கிறாங்களே ஒழிய இவர்களை எல்லாம் நிர்ணயித்தது நி நியமிக்கப்பட்டது மக்களால் தான். அதை மறந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள்லாம் சுணக்கம் காட்டி வராங்க. மக்களை மிரட்டுறதோ அல்லது மக்களுக்கான வேலைகளை வந்து இவங்க அவங்களுக்கான வேலைக்காரர்களை மறந்து தான் இருக்கிறாங்க என்பதை அதை வலியுறுத்தியும் இந்த தேர்தலில் மக்களே இங்கு எஜமானர்கள், மக்களே இங்கு முதலாளிகள் என்பதை வலியுறுத்துகிறேன். இப்போ நான் கூட வேலைக்காரராக தான் இங்கே வந்து தேர்தலில் நின்று வெற்றி பெற்றாலும் இவங்களுக்கான வேலையை செய்யறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன்.
இருபது நோட்டு எவ்வளோங்க ஐயா? இருபது நோட்டு மொத்தமாக எவ்வளோ?
எப்படிங்க இருபது ரூபா நோட்டு ஆறாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, ஐநூறுரூவா நோட்டு நூறுரூவா நோட்டு.
இருபது நோட்டு மொத்தம் என்ன வேலை பார்க்குறீங்க?
காந்தியவாதி ரமேஷ் யோகா மாஸ்டர். ஐயா யோகா மாஸ்டர். இன்னைக்கு சர்வதேச யோகா தினமும் கூட, அதை முன்னிட்டு டி ரமேஷ். நூறுரூவா நோட்டு வந்து அஞ்சு, மீதி ஐ ஐநூறுரூவா நோட்டு. இது தேர்தல் பதிமூணாவது தேர்தல். குடியரசுத் தலைவர் தேர்தலில் நின்று இருக்கேன். வாரணாசி தேர்தலுக்கு போட்டியிட போயிருந்தேன். மொத்தம் பதிமூணாவது தேர்தல் இந்த தேர்தல் போய் போட்டியிட போயிருந்தேன். என்னை தேர்தலில் மனு தாக்கல் செய்ய தடுத்தாங்க. இருந்தாலும் அங்கே புகார் கொடுத்து அந்த புகார் விசாரணைக்கு வந்துருச்சு டெல்லி தலைமை தேர்தல் ஆணையத்திலிருந்து.
பதிமூணாயிரம் பேர். Triple nine four one seven six five nine one.